ബോട്ട് പോർച്ചാ പോർച്ച് പറയുന്നു ബോട്ട് പോർച്ച് എല്ലാ വീടിനോട്ട് പോർച്ചു ഹൗസ് ബോട്ട് സ്ഥലമാണ് കൊളം അമ്മക്ക് തരികാരുന്നില്ലേ ഓ എന്റെ അങ്കളുടെ വീട് കഴിഞ്ഞ കേട്ടോ ആണോ എന്റെ അങ്ങലിന്റെ വീടായിരുന്നു

ஜெனரேட்டர்ல கின்ன ஸ்பீக்கர்ங்கள எடுத்து வைக்க இவ. வயர் இருக்கு வயர் இருக்கு. வயர் எல்லாம் இருக்கு. இன்னை நல்ல ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ண வயர் இருக்கு. ரெண்டு இல்ல வயர் தான் இருக்கு. அந்த அடியே போறானாம் முழு வருது. ஏதா? புரியுதான்னு வாடையா. ஒரு ஷாப்பு இருக்கு. ஷாப்பா. அதுக்கு வந்துக்கோ அதுக்கு இங்க இவரே ஒன்னு. இவரே அது வந்து. இவரே இங்க திருப்பி வரணும். ஆ இவரே இவட வச்சிட்டு வந்து. இவரே வச்சிட்டு வந்து ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் இருக்கு. கடைய கண்டாலிய கண்டிக்கிறது. பச்சையில மேலேச்சாட்டும் இறங்க போகும் கிலோமீட்டர் எங்க அஞ்சு மணிக்கூர் நடக்கும்

പക്ഷെ അന്ന് സുഹൃത്തില്ല മാത്രല്ല അന്ന് ആവേര് കണ്ടിട്ടുള്ള കൊതുമ്പോ ആയിരിക്കും